திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்குமே எங்களுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லாமே நிறைவாகட்டும் இந்த வருடம். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களும் நீங்க கேட்டதை கேட்டபடி அருள அருள வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனையா இருக்கு. இந்த வருஷம் பாத்துட்டீங்கன்னா ரெண்டு கிரக பயிற்சிகள் இருக்கு. ஒண்ணு குரு பயிற்சி. குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் மாசம் பயிற்சியாக போகிறார். அதே போல பாத்துட்டீங்கன்னா ராகு கேதுக்களும் பயிற்சி. ஆனா டிசம்பர் மாசம் கடைசியில, இந்த வருடத்தினுடைய கடைசியில தான் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராகுவும் கேதுவும் பயிற்சியாக போறாங்க. அதுவும் ராகு பகவான் பாத்துட்டீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேது பகவான் பாத்துட்டீங்கன்னா சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல, அதாவது குரு பகவானும் கேது பகவானும் டிசம்பருக்கு மேல ஒன்னா சேர போறாங்க. நாம இந்த கிரக சேர்க்கைகள் முழுமையாக நம்ம பாத்துட்டீங்கனாலே நம்ம வருட கிரகங்களை அதிகமாக நாம கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் அதிகமா நம்ம வந்து குருவை மட்டுமே நம்ம பார்த்து பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வருஷம் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் இப்போ நாம இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். கடகராசிக்குண்டான இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு நிற்கிறார். ஆரம்ப காலகட்டங்கள் ஒரு ஆறு மாத காலகட்டங்கள், அதுக்கப்புறம் ராசிக்குள்ளே வரப்போகிறார். இது ரெண்டுமே பார்த்துட்டீங்கன்னா விரயங்களை சொல்லக்கூடியதுங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப். செகண்ட் ஹாஃப்ல பாத்துட்டீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது, அதன் மூலமாக ஒரு சந்தோஷங்கள் கிடைப்பது, நிறைய நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, கெட்டது எல்லாமே வெளியே போறது, கெட்டவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகி போறது, இது எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல நடக்கும். ஏன்னா நம்ம வந்து வருட பலன்களாகத்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்ப முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகுது. அதுவும் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது டிசம்பர்ல தான் ஆகுறாங்க. ஸோ அதனால வந்து கடகத்துக்கு டிசம்பர் வரைக்கும் இப்போ அதிக பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஏன்னா டிசம்பருக்கு மேலதான் பாத்தீங்கன்னா கேது உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது பிரச்சனைகளை கொடுக்கும். பட் இருப்பினும் இப்போ குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க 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 யோகத்தையே வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் கடகத்துக்கு அமைஞ்சு வரும். நிறைய மனிதர்களுடைய தொடர்புகள், நிச்சயமா அது நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவர்களுடைய தொடர்பு, பெரிய பெரிய வசதியானவர்களுடைய தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, ஒரு பெயர் புகழ் பெற்றவங்களுடைய தொடர்பு, இதெல்லாம். ஏன்னா குரு வந்து கௌரவ கிரகம்னு பெயர். சோ அது போல பெரிய ஆட்களுடைய தொடர்புகளை எல்லாமே கடகத்துக்கு இப்போ காட்டி கொடுப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை.
இந்த வருஷம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரங்கள் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் கேதுனாலே தடை தாமதம் தானே. தடை, தாமதம், மன விரக்தி, அறியாமை, பய உணர்வுகள், பதட்டங்கள், இதெல்லாம் கேதுதான். அப்ப ரெண்டுல கேது இருக்கும் பொழுது பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். பணம் எல்லாம் கொஞ்சம் ஏமாந்து போறது, கொடுத்த இடத்துல பணம் கிடைக்காம நிக்கிறது, அதற்காக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறது, இதெல்லாம் கேது இந்த வருஷம் கொடுத்துதான் ஆகும், வேற வழி இல்லை. சோ பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வரக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும் டிசம்பர் வரைக்குமே. அதே போல கூட பிறந்தவங்க அவங்களோட நிலைகள் எல்லாமே எப்படி இருக்கணும், அதெல்லாம் நல்லா இருக்கும். கூட பிறந்தவங்க உதவிகள் செய்யறது, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வர்றது, ஒவ்வொரு விஷயத்தையும் தைரியமாக நின்று போராடுவது, அடுத்த கட்ட பயணத்துக்குண்டான சில விஷயங்கள், சில ஐடியாஸ், இது எல்லாமே தெளிவா வர்றது, கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகிறது, நிறைய பேருடைய தொடர்புகள், நல்ல நல்ல தொடர்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாமும் இந்த வருஷம் உண்டு. ஆரோக்கியம் எப்படி இருக்கும் கடகத்துக்கு இந்த வருடம்? ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கடகராசிக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியம் அருமையா இருக்க போகுது. ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனைகளும் இல்லை. இரண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் அடிவயிறு பிரச்சனைகள், ஆசனவாய் பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள், தலை சார்ந்த பிரச்சனைகள், முகத்துல ஏதாவது பிம்பிள்ஸ் வருது, முகத்துல ஏதாவது காயம் ஏற்படுறது, ஒரு தழும்பு ஏற்படுறது, முக ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன தழும்பு காயங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர மேஜரா பெருசா எதுவும் இல்லை ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது கடகத்தினுடைய அமைப்பு. தாயினுடைய ஆரோக்கியமும் அதே போலதான் சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. தாய்க்கு வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, சொத்து, வீடு, வண்டி, வாகன யோகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்துல பண்றது, வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், அது லோன் போட்டு வாங்கி அதுல ஆஹ் வீடு வண்டி எல்லாம் லோன் போட்டு வாங்குறது, இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு புதிய முயற்சிகள் எப்படி இருக்கும்? அருமையா இருக்கும். நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் சக்சஸ் ஆக போகுது. குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, குழந்தைகள் ஜாதகம் எப்படி இருக்கு, குலதெய்வம் இதெல்லாம் எப்படி இருக்கு இந்த வருஷம்னா, குரு உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பாக்குது. குழந்தை சூப்பரா இருக்க போகுது. குழந்தை பிறக்க போகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு, குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுடைய நிலைகள் அப்படிங்கிறது நல்லா இருக்க போகுது. அவங்க ஏதாவது கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ, பாட்டு, டான்ஸ் இது போல விஷயத்துல புகழடையக்கூடிய அமைப்பு உண்டு. அவங்க தேவைகளை எல்லாமே நீங்க பூர்த்தி பண்றதுக்கு உண்டான பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். குல தெய்வ அனுகிரகமும் அருமையாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் கடகத்துக்கு உண்டு. கடன் எப்படி இருக்கும்? கடன் கொஞ்சம் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் கடன் இருக்கிறதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவுக்கு கடன் அடைக்க முடியாது. இருப்பினும் இந்த வருடம் கடன் வாங்காமல் இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும்.
நோய் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் புதிய புதிய ஏதாவது நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு வந்து அவருக்கு பார்வை இருக்கு, இல்ல இல்லைன்னு சொல்லுவோம், அப்படிலாம் கிடையாது. அனுபவத்துல சொல்ற ராகுக்கு பார்வை உண்டு. ராகு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது திடீர்னு ஒரு வைரல் ஃபீவர் வர்றது, திடீர்னு ஹாஸ்பிட்டல் செலவு வர்றது, இது உங்களுக்கு இல்லைனாலும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் வரும். ஸோ அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வேலை வாய்ப்புகள் எல்லாமே எப்படி இருக்க போகுது கடகத்துக்கு? வேலை கிடைக்கும், ஒரு வேலை மாற்றங்கள் உண்டு. வேலை சார்ந்து, அதாவது முடிந்த அளவுக்கு, ஏன்னா எந்த கிரகத்தினுடைய பார்வையும் கடகத்துக்கு இல்ல, சரி வேலை சார்ந்த இடத்துக்கு இல்ல. அதனால பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு அந்த இடத்த பார்க்கறதுனால கொஞ்சம் வேலையில டிப்ரெஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், எல்லாமே இருக்கும். முடிந்த அளவுக்கு வேலையை விட வேண்டாம். ஜாதகத்துல வேலை விடுற யோகம் இருந்தா மட்டும் விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம். பட் கோச்சாரப்படி பொது பலனா பார்க்கும்பொழுது வேலையை விட வேண்டாம். இருக்கின்ற வேலையிலேயே அதை கடந்து, பிரச்சனைகளை கடந்து போவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு வேலையில பிரச்சனை இல்லாம பார்த்து கொள்வது என்பது சிறப்பு. திருமணம் ஏழாம் இடத்தை குரு பாக்குது. கண்டிப்பா கடகத்துக்கு திருமணம் நடக்கும். மகரத்தை பாக்குது. உங்களுக்கு இருந்து வந்த திருமணத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. புதிய வரன்கள் எல்லாமே நல்ல நல்ல வரன்கள், இத்தனை நாள் வரன்கள் வந்து வந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, அல்லது பொருத்தம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, அல்லது உங்களுக்கு பொருந்தாது, சாமி பூ கொடு கேட்கலான்னு பார்த்தா பூ கொடுத்துருக்காது. இப்போ நிறைய ஒரு திருமணம் சார்ந்த ஒரு தடைகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். இப்ப இந்த தடையெல்லாம் உடைய போகுது. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்க போகுது, இணக்கமா இருக்க போறீங்க, அந்யோன்யம் எல்லாம் வந்து நல்லா இருக்க போகுது கணவன் மனைவிக்குள்ள கடகத்துக்கெல்லாம். அப்பா அப்பா உறவுகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு ஒன்பதாம் இடம், இப்போ ஒன்பதுல சனி இருக்குது. கொஞ்சம் அப்பா பூர்வீக சொத்து இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா தான் போக போகுது. இந்த வருஷம் ஃபுல்லா சனி அங்கதான் இருக்க போறாரு, கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்க போறாரு. தேவையில்லாம அப்பா கிட்ட வம்பு வழக்குகள் எல்லாமே வைத்துக் கொள்ளாமல் இருப்பது என்பது நல்லது. இருப்பினும் குரு பார்வை இருக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராது. ஜாதக தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும், பூர்வீகம் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் வருது அப்படின்னா குரு பார்வை இருக்கிறதுனால தசாபுத்தி நல்லா இருந்தா தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கண்டிப்பாக பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் விலகும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் போய் பிழைக்கிறது, சொந்த ஊர்ல இருந்து வெளி வெளி மாநிலம் வெளி தேசம் போய் பிழைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே கடகத்துக்கு இந்த வருடம் அருமையா இருக்கு. நீர் ராசிலேயே சனி இருக்கார். நீங்க நீர் ராசி தான், நீர் இன்னொரு நீர் ராசிலேயே சனி இருக்கார். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது தொழில் எப்படி இருக்கும்? தொழில் அருமையா இருக்க போகுது. தொழில் எப்படி வளர்த்தா போகுது, ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. லாபங்களும் குறைவில்லாம வரப்போகுது. லாபத்துக்கும் எந்த குறைவும் இல்லை. எப்படியும் ஓரளவுக்கு ஒரு முயற்சிக்கு பல முயற்சி பண்ணும் பொழுது லாபங்கள் நிச்சயமா உண்டு. முடிந்த அளவுக்கு ஒரு வெளிநாடு வெளியூர் போறீங்க, விரைய செலவுகள் பண்ணணும், சுப விரயங்கள் பண்ணணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு ஆரம்ப காலத்துல ஆறு மாதத்துக்குள்ளேயே செய்து கொள்வது என்பது நல்லது. அதற்கப்புறம் பார்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போது, அதுல மாற்று கருத்துக்கள் இல்லை. குரு வந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே வராரு. இப்போ கொஞ்சம் ராசிக்குள்ள வரும் பொழுது யோசிச்சு யோசிச்சு செய்யற மாதிரி பண்ணுவார். திடீர்னு பண்ண முடியாது, திடீர்னு யோசிச்சு யோசிச்சு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வருடம் அருமையான வருடமாக இருக்கு. மாணவர்கள் எல்லாமே நல்ல மார்க் வாங்க போறாங்க, நல்ல சேர்க்கைகள், மைண்ட்ல இருக்கக்கூடிய டிப்ரெஷன் எல்லாம் குறைய போகுது. இப்ப இருக்கக்கூடிய மார்க் லெவல்ல இருந்து நல்ல மார்க் லெவலுக்கு அதிகமாக போகுது. நல்ல காலேஜஸ், நல்ல ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த வருஷம் கிடைக்க போகுது. இதற்கு மேல கடகத்துக்கு வளர்ச்சி அப்படிங்கறத அதிகமா காட்டுது. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள் இயற்கையாகவே பெயர். அவங்களுக்குலாம் தொழில் தொழிலுக்கு போறக்கூடியவங்களா இருந்தா தொழில் நல்லா இருக்க போகுது. வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. உடம்புல இருக்கக்கூடிய நோய் எல்லாமே தெரிய போகுது. அதற்கு நல்ல தீர்வுகளும் கிடைக்க போகுது. கலைத்துறையில இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய ப்ரொடியூசர் கிடைக்கிறது, பெரிய டைரக்டர் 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 ஆகுறது, பெரிய டைரக்ஷன் ஃபீல்டுக்குள்ள போறது, பெரிய பெரிய படங்கள் பண்றது, அதுல கமிட் ஆகுறது, இதெல்லாமே கிடைக்க போகுது. விவசாயிகளுக்கு விளைச்சல் சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா ராசிக்குள்ளேயே குரு வர்றார். இப்போ விளைச்சல் எல்லாம் நல்லா இருக்க போகுது. உங்க கைப்பட்டு ப படக்கூடிய எல்லாமே செழிப்பா இருக்க போகுதுன்னு அர்த்தம் இந்த வருடம். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள், அதே போல பாத்தீங்கன்னா டிராயிங் சம்பந்தப்பட்டது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஒரு பெயர், மதிப்பு இதெல்லாமே கிடைக்க போகுது. ஏன்னா குரு வந்து நல்லவர். குரு வந்து எந்த அளவுக்கு நல்லதும் பண்ணுமோ அதே அளவுக்கு ஈக்குவலா நம்மளை வளர்த்தியும் விடும். ஸோ வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கடகராசிக்கு அதிகமா உண்டு இந்த வருஷம். மேக்சிமம் கடகராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு முழுக்க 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 அந்த கெட்டது உங்களுக்கு பின்னாடி இருந்து முதுகுல குத்திட்டு இருக்கக்கூடியவர்கள், உள்ளேயே இருந்து துரோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாம் விலக போறாங்க. அல்லது அதெல்லாமே உங்க கண்ணுல காட்ட போகுதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாமே கண்ணுல காட்ட போகுதுன்னு அர்த்தம். முடிந்த அளவுக்கு அவர்கள்கிட்ட சுமூகமாக இருந்து வெளியே, சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இல்லாம சுமூகமாக இருந்து வெளியே வருவது என்பது நல்லது. தொழில் ரீதியாக வளர்ச்சி. ஏன்னா இப்போ கடகராசிக்கு பொதுவாகவே பாத்தீங்கன்னா யாராவது முதுகுல குத்திட்டு இருக்காங்க, யாராவது துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடி இருந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க, உங்களால முடியல, எடுத்து அடுத்த கட்டத்தை எடுத்து வைக்க முடியல அப்படின்னு சூழ்நிலைகள் உங்களை வந்து ஒரு டம்ப் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் யாருன்னே தெரியல அப்படின்னா அது எல்லாமே இந்த வருடம் காட்டி கொடுக்கக்கூடிய வருடமாக உண்டு. தெய்வம் உங்க கூடவே நிற்கும். அது உங்க முன்னோர்கள் உங்க கூடவே பயணப்பட போறாங்க. முன்னோர்கள் ஆசைகள் அவ்வளவு சிறப்பா இருக்க போகுது உங்களுக்கு.
எப்படி உங்களுக்கு வளர்ச்சி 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 தான் கடகத்துக்கு. நல்ல அமைப்பு இருக்கு கடகராசிக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாத ம மனதில் இருக்கக்கூடிய வலி வேதனைகள் இதெல்லாம் விளக்கிட்டு நன்மைகள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகத்துக்கு நிச்சயமா உண்டு. அடுத்த கட்டத்துக்குண்டான பயணத்தை தொடருங்கள் அப்படிங்கிறது அமைப்பு. இதெல்லாமே ஒரு பொது பலன் தான். ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் ரீதியாக மாத மாதங்கள் கிரகங்களும் மாறும். அந்த கிரகங்களை கோச்சார கிரகங்கள் மாதம் மாதம் கிரகங்களும் தொட்டு வரும். ஸோ அதெல்லாம் வந்து மாத பலன்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு புரியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகள் சரணம்.